புரிஞ்சுக்குங்க. குடிக்கிற தண்ணி நல்லா சுத்தமான தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கால் ஒரு அடி அகலமாக வச்சு நின்றுக்குங்க. நின்றுட்டு நல்லா குனியணும். குனிஞ்சிட்டு பாருங்கள், நல்லா குனிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கப்பு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து ஒரு கண்ணில் வைக்கிறீங்க. நான் வந்து மறுபடியும் சொல்கிறேங்க, வீடியோ ஷூட்டிங் பர்பஸ்க்காக இது நேராக உட்காந்து செஞ்சு காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் இப்படி குனியும் பொழுது கேமராவில் தெரியாது, அதுக்காக அப்படி சொல்கிறேங்க. இப்போ நான் குனிஞ்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். குனிஞ்சதுக்கு பாருங்கள் இப்படி இருக்கும். இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன். குனிஞ்சிருக்கிறேன், நீங்கள் இப்படி பாருங்கள், ஓகேங்களா? குனிஞ்சிருக்கிறதா கற்பனை பண்ணுங்க. இதே மாதிரி எடுத்து வச்சிடாதீங்க, ஊற்றிக்கிறோம் அப்புறம், சரிங்களா? இப்படி வந்து கண்ணுக்குள்ளே வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, கண்ணை பத்து முறை முழிச்சு முழிச்சு பார்க்கணும். ரொம்ப ஸ்பீடாக முழிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப ஸ்லோவாக பண்ணுறதுல மீடியம். கண்ணில் தண்ணி படணும், க்ளோஸ் பண்ணுறீங்க. தண்ணி படணும், க்ளோஸ் பண்ணுறீங்க. இப்படி பத்து முறை கண்ணை மெதுவாக விரித்து விரித்து சுருக்க வேண்டும். அதாவது ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். ஒரு பக்கம் பயிற்சி முடித்தோடனே அடுத்து இந்த பக்கமாக அடுத்த கண்ணில் வச்சு அதே மாதிரி பத்து முறை கண்ணை முழிச்சு அந்த தண்ணியை கீழே ஊற்றிடணும். ஊற்றிட்டு புது தண்ணி எடுத்துக்கணும். ஒரு கண்ணில் பண்ண தண்ணியை இன்னொரு கண்ணில் பண்ணக்கூடாது. முதல்ல தண்ணி எடுக்கிறீங்க, ஒரு கண்ணில் பயிற்சி பண்ணுறீங்க, பத்து முறை கண்ணை முழிச்சு மூடுறீங்க, தண்ணி கீழே ஊற்றுறீங்க, புதுசாக தண்ணி எடுக்கிறீங்க, இடது கண்ணில் வைக்கிறீங்க, பத்து முறை முழிச்சு கண்ணை மூடுறீங்க. அவ்வளோதாங்க, பயிற்சி முடிஞ்சிருச்சுங்க. கண்களை கழுவும் பயிற்சி. இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு நான்கு முறை செய்ய வேண்டும். மதியம் பன்னெண்டு மணி இருக்கு இல்லைங்களா, உச்சி வெயில், அதற்கு முன்னால் ரெண்டு முறை, பின்னால் ரெண்டு முறை, மொத்தம் ஒரு நாளில் இதேபோல் நான்கு முறை செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது கண்கள் தூய்மையாகிறது, கண்களுக்கு சக்தி கிடைக்கிறது, கண்ணாடி கழட்டுவதற்கான உங்களுக்கான நேரம் உங்களுக்கு எளிமையாக அமைகிறது. கண்ணாடி கழட்டும் பயிற்சியில் கண்களை கழுவுவது என்பது மிக முக்கியமான ஒரு பயிற்சி. எனவே இந்த கண்களை கழுவும் ஐ வாஷ் பயிற்சியை ஒரு நாளைக்கு நான்கு முறை செய்து உங்கள் கண்ணாடியை கழட்டுங்கள். கண்ணில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் சரி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.